Karthik Deepa serial February பதினாலு நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து தீபாவுக்கு ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நேராக ஆல்பம் டிசைனுக்கு கால் பண்ணி ரெண்டு ஃபோட்டோவை அனுப்பிவிட்டு, இந்த ஃபோட்டோ வந்து ஆல்பம் பண்ணி நாளைக்கு நீங்கள் அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு அவங்களும் சரி சார் கண்டிப்பாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜா கேட்குறாரு, என்ன கார்த்தி தீபாவுக்கு கிஃப்டா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு ஆமாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா ராஜா சொல்கிறாரு, சரி கார்த்தி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகலாம், உன்னை நான் ட்ரா பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இல்லை பரவாயில்ல ராஜா, எனக்கு ஆஃபீஸ் போகிற வேண்டிய வேலை இருக்குது, நீ வந்து வீட்டுக்கு கிளம்பு, நான் இன்னொரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க வழியில் திடீர்னு ஒருத்தவங்க வந்து காருக்கு முன்னாடி மயக்கம் மட்டும் கீழே விழுகுறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி ஷாக் ஆகி காரை நிப்பாட்டிட்டு ஓடி வந்து பார்க்குறாங்க. திடீர்னு பின்னாடியால் வந்து ஒரு சில ரவுடிகள் கார்த்தியோட தலையில் கட்டையால் அடிச்சிடுறாங்க. இதனால் கார்த்தி வந்து மயக்கம் மட்டும் கீழே விழுகிறாரு. இதை பயன்படுத்தின அந்த ரவுடியை வந்து கார்த்தியை வந்து அந்த இடத்துலேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ரொம்பவே நேரம் ஆகிட்டு அப்போ நம்ம தீபா வாசலே வந்து நிற்கிறாங்க. என்னடா இது கார்த்தியை காணோம் அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, இப்போ எதுக்கு இவ வாசலையே நின்றுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, கார்த்திக் தம்பி எப்போவுமே இந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவார், ஆனால் இன்னும் காணோம், அதான் தீபா வந்து போய் வாசல்லையே நிற்கிறாங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு அபிராமியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகிட்டு இருட்டாகிட்டு இன்னுமே கார்த்தியை காணோம். அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, கார்த்திக் சார் இந்த நேரத்துக்கு வந்திருக்கணுமே, ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே இல்லையே, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து தாங்க திடீர்னு ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க வீட்டுக்கு. இது மாதிரி கார்த்திக்கோட கார் வந்து ஒரு இடத்துல கிடக்கு அப்படின்னு. அதை அதிர்ச்சியாகி அருணும் அருணாச்சலமும் நேராக போய் பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்தியோட கார் கிடக்கு, கார்த்தியோட ஃபோன் இருக்குது, கார்த்தியை காணோம். இதை பார்த்துட்டு அருணாச்சலம் ஷாக் ஆகுறாரு. அருண் சொல்கிறாரு, ஐயோ கார்த்தி யாரோ கடத்திட்டாங்க போல், நம்ம வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, எங்கப்பா கார்த்தியை காணுமே அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, கார்த்தியோட கார் மட்டும்தாம்மா கிடந்துச்சு, கார்த்தியை காணோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ஷாக் ஆகுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த தீபா தான் அப்படின்னு. விடிய விடிய கார்த்தியை தேடுறாங்க, எங்கேயுமே கார்த்தி இல்லை. மறுநாள் காலை என்ன நடக்குதுன்னா, வீட்டுக்கு வந்து ஒரு ஆல்பம் அது. அந்த ஆல்பத்தில் என்ன இருக்குன்னா கார்த்தியும் தீபாவும் இருக்கிற ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்துட்டு தீபா சந்தோஷப்படுறதா இல்லை கார்த்தியை காணோம் அழுகிறதா அப்படின்ட்டு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தா கார்த்தி எங்கேயுமே காணோம். திடீர்னு போலீஸும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்தியை வந்து யாரோ கடத்திருக்காங்க, அது யாருன்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும், அந்த ஏரியாவில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அந்த நேரம் தீபாவுக்கு ஒரு கால் வருது. என்னென்னா, நீ பாட்டு பாடுனீன்னா கார்த்தி வந்து உயிரோட வரமாட்டான், நீ பாட்டு பாடாமல் இருந்தால் மட்டும்தான் கார்த்தியை வந்து நீ உயிரோட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து போய் பாட மாட்டேன், கார்த்திக் சாரை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்குது, நீ வந்து அதுக்குள்ளேயும் போய் பாடிட்டியன்னா இது மாதிரி நீ வந்து பாடாம இரு, அப்போ தான் கார்த்தி வீட்டுக்கு வரும் அப்படின்னு. இது கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் என்னென்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. அண்டு கார்த்தி என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய் பாய்.